வணக்கம், இது PEEPAL ENGLISH SERIES. இந்த வீடியோலையும் நாம த்ரீ ஃப்ரேசஸ் கற்றுக்க போகிறோம். என்ன மாதிரி ஃப்ரேசஸ் அப்படின்னா, ரொம்ப காமனானது. இங்கே நீங்கள் பார்த்தீங்களானே உங்களுக்கு தெரியும். இப்படியே போனா, இதே நிலைமை நீடிச்சா, நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா, இதே மாதிரி நீ பணம் செலவு பண்ணிட்டு இருந்தா, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ இதை எப்படி சொல்றது? நம்ம காமனா இந்த மாதிரி சென்டென்சஸை நம்ம இஃப் வச்சு ட்ரை பண்ணுவோம் இல்லையா? If you continue doing this, இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். பட் இதுக்கான ஃப்ரேசஸ் என்ன அப்படின்னு நம்ம கற்றுக்கலாம். இதுக்கு ஆக்சுவலாக த்ரீ ஃப்ரேசஸ் இருக்கு. At this rate, at this speed and at this pace. இந்த மாதிரி த்ரீ ஃப்ரேசஸ் இருக்கு. எதை எங்கே யூஸ் பண்ணணும், ஒவ்வொன்றுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்றதையெல்லாம் நம்ம எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கலாம். ஸோ At this rate அப்படின்றது இன்னைக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தொடர்ந்தால், நீ இப்போ எப்படி பண்ணிட்டு இருக்கியோ அதே மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீன்னா, நீ இப்போ எப்படி படிக்கிறியோ அதே மாதிரி படிச்சீன்னா, இந்த மாதிரி சொல்றதுக்கு தான் நம்ம அட் this ரேட்டுன்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதே மாதிரி படிச்சா, நீ ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிற, இப்படியே படிச்சேன்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பாக உன்னால் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியாது. இப்படி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த இடத்துல அவனால் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியாது அப்படி சொல்ல போகிறோம். ஸோ இதே மாதிரி படிச்சா, அப்படி இந்த படிக்கிறதுன்ற வார்த்தை கூட வரணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் அட் the ரேட்டுன்னு போட்டால் போதும். ஸோ At this rate அவனால் பாஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து ஜென்ரல் அபிலிட்டி அப்படின்னா நம்ம வந்து can use பண்ணுவோம். ஸ்பெசிஃபிக்கான சுச்சுவேஷனில் நம்ம வந்து ஏபிள் டு யூஸ் பண்ணுவோம். இப்போ அவனால் பாஸ் பண்ண இயலாது, அது இன்னுமே கரெக்டான வார்த்தையாக இருக்கும். ஸோ இயலாது, அதுக்கு தான் நம்ம வந்து won't be able to அப்படின்னு நம்ம சொல்கிறோம். So he will not be able to pass the exam. இதே மாதிரி ஆனிச்சுன்னா அவனால் பாஸ் பண்ண இயலாது. At this rate he won't be able to pass the exam அப்படி சொல்லுவோம். நாம இந்த எக்ஸாம்பிள்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை நம்ம ஏபிள் டு யூஸ் பண்ண போகிறோம். அவன் ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிட்றான், இப்படியே போனா, இப்படியே அவன் சாப்பிட்டுட்டு இருந்தா, இதுக்கு தான் நாம அட் this ரேட்டை யூஸ் பண்ண போகிறோம். அவனுக்கு சீக்கிரமே உடம்பு சரியில்லாமல் போயிடும், உடம்புக்கு ஏதாவது வந்துடும், இந்த மாதிரி நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அவன் ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிட்றான், ஜென்ரலான விஷயம் இல்லையா, எப்போவுமே செய்கிற விஷயம். அதனால சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் he eats so much junk food. He eats so much junk food. அவனுக்கு சீக்கிரமா உடம்பு சரியில்லாமல் போயிடும். He'll fall sick soon. He will fall sick soon. இதுதான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ இந்த அட் this ரேட்டுன்றது கன்ஜங்ஷன்லாம் எதுவும் இல்லை. அதனால நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வச்சு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி செமிகோலன், ஒரு கண்டினியூட்டி அப்படின்றத காட்டுறதுக்காக ஒரு semicolon. He eats so much junk food. At this rate he'll fall sick soon. He eats so much junk food. At this rate he'll fall sick soon.
இப்போ நம்ம பார்த்த அதே மாதிரியான எக்ஸாம்பிள் தான் இதுவும். அதனால நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவன் ரொம்ப செலவு பண்ணுறான், அவன் ரொம்ப ஜங்க் ஃபுட் சாப்பிட்றான் அப்படின்னு நம்ம சொன்னோம். இங்கே அவன் ரொம்ப செலவு பண்ணுறான், இப்படியே போனா, இப்படியே பண்ணிட்டு இருந்தா, இப்படியே செலவு பண்ணிட்டு இருந்தா ஒரு வருஷத்துக்குள்ள அவன் திவாலாக வேண்டியதுதான் இப்படி நாம சொல்லணும். எதுக்காக ஒரே மாதிரி எக்ஸாம்பிள், ஆல்மோஸ்ட் சிமிலர் எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். நீங்கள் அதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்களானாலே உங்களுக்கு ஓ இதை நம்ம இப்படி தான் இந்த மாதிரி தான் இந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது, இப்படி தான் நம்ம வேர்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அவன் ரொம்ப செலவு பண்ணுறான், he spends so much money. நம்ம போன எக்ஸாம்பிளில் he eats so much junk food அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ எவ்வளோ சிமிலராக நம்ம போடுறோம் பாருங்க. So he spend so much money, இப்படியே போனா At this rate. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவால் ஆக வேண்டியதுதான். திவால் ஆகிறது அப்படின்னா என்னது? அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ்னாலே நம்ம என்ன சொன்னோம்? அப்படியே டக்குன்னு வேர்ப் பக்கத்தில் போடக்கூடாது, ஒரு பீன்ற வார்த்தையோட சேர்த்து போடணும். இல்லைன்னா be verb, is, was, are, were அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி போடணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். வில் பக்கத்தில் இந்த ஆம், is, R இதெல்லாம் நம்ம போட முடியாது. அப்போ என்ன செய்யணும்? பீன்னு தான் போடணும் இல்லையா? So he will be broke in a year. இன்னும் ஒரு வருஷத்துல அவன் திவால் ஆயிடுவான். He will be broke in a year. இந்த இடத்துல பீன்றது பி பக்கத்துல எப்பவும் தேர்ட் ஃபார்ம்னா புரோக்கன் தானே போடணும். ஏன் நீங்க புரோக்கன் போட்டிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு டவுட் வரலாம். நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன் இந்த மிஸ்டேக் பண்றது. இந்த இடத்துல புரோக்கன்றது ஒரு அட்ஜெக்டிவ், அதாவது திவாலான நிலைமை, கையில ஒண்ணுமே பணம் இல்லாத நிலைமை, அதுதான் நம்ம வந்து புரோக் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால இது வந்து பிரேக், புரோக், புரோக்கன் அது இல்லை. He spend so much money at this rate he'll be broke in a year. நான் ஒரு வருஷத்துல அவன் திவால் ஆயிடுவான், கையில அஞ்சு காசு இல்லாம போயிடுவான் அப்படி சொல்றதுக்கு. இதே விஷயத்த நான் வந்து இந்த இடத்துல வெறுமனே at this rate at this ரேட்னே போட்டுட்டு இருக்கேனே, இதே மாதிரி படிச்சா, இதே மாதிரி செலவு பண்ணா, இப்படியெல்லாம் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களான்னா நீங்க அட் this ரேட்டுக்கு பதிலாக At this rate of அப்படின்னு போட்டுட்டு பக்கத்துல வேர்போட ஐஎன்ஜி. ஏன்னா இந்த ஆஃப்ன்றது ப்ரெப்போசிஷன், பக்கத்துல கண்டிப்பா ஜெரண்ட் இல்லைன்னா நவுன் தான் வரணும் இல்லையா? ஸோ அதனால செலவு செய்யறது அப்படின்றத குறிக்கிறதுக்காக நம்ம வந்து ஸ்பெண்டிங் ஐஎன்ஜி சேர்த்து போட்டிருக்கோம். So at this rate of spending, இதே மாதிரி செலவு பண்ணிட்டு இருந்தா உன்னால ஒருபோதும் கார்லாம் வாங்க முடியாது. அப்போ உன்னால் யூ இல்லையா? இந்த இடத்துலையும் பாருங்க, ஏபிள் டு யூஸ் பண்ண போறோம். வாங்க இயலாது. You will never be able to buy a car. ஒருபோதும் வாங்க முடியாது. அதனால தான் ஒரு நெவர் சேர்த்துட்டு இருக்கோம். You'll never be able to buy a car. You will never be able to afford a car. அஃபோர்டுன்றது by அப்படி இல்லை, ஒரு செலவு பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அதை நம்ம சொல்றோம். So at this rate of spending you'll never be able to afford a new car.
நீங்க வெறுமனே At this rate அப்படின்னு சொன்னாலே போதுமானது. பட் போடணும்னு நினைச்சீங்களான்னா இப்படி போடலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்டர் அப்படின்ற ரேஞ்சில் நீ படிச்சின்னு வச்சுக்கோயேன், எப்படியும் ஒரு மாசத்துல நீ ஃபுல் சிலபஸ் முடிச்சிருவ அப்படி நம்ம சொல்ல போறோம். ஸோ நம்ம சொன்ன ஆஃப் பக்கத்துல ஒரு நவுன், நவுன் ஃப்ரேஸ் இந்த மாதிரி. ஸோ ரெண்டு சாப்டர் ஒரு நாளைக்கு. So at this rate of two chapters per day. இல்லைன்னா நீங்க வந்து படித்தால் அப்படின்னு இருக்குன்றதுனால at this rate of studying two chapters per day அப்படி கூட போடலாம். So at this rate of studying two chapters per day அப்படி சொன்னாலும் சரி, at this rate of two chapters per day அப்படி சொன்னாலும் சரி. ஸோ நீ ஒரு மாசத்துல ஃபுல் சிலபஸையும் முடிச்சிடுவ அப்படி சொல்லணும். முடித்து விடுவாய், ஃபியூச்சர் டென்ஸ் இல்லையா? அப்ப you will finish the entire syllabus in a month. You will finish the entire syllabus in a month. At this rate you will finish the entire syllabus in a month. நீ இப்போ எப்படி படிச்சுட்டு இருக்கியோ அதே மாதிரி தொடர்ந்து படிச்சா, இதே மாதிரி படிச்சா அப்படி சொல்றதா இருந்தா at this rate you will finish the entire syllabus in a month அப்படின்னு சொன்னா போதும். பட் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்டர்னு படிச்சு படிக்கிறீல்ல, அதே மாதிரி படிச்சினா அப்படி நம்ம சொல்றதா இருந்தா அப்போ at this rate of two chapters per day you'll finish the entire syllabus in a month அப்படி நம்ம சொல்றோம். இப்போ நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டே இருக்கீங்க ஒரு ப்ராஜெக்ட்ல. இந்த பாரு இப்படி இவ்வளோ மிஸ்டேக்ஸ் இப்படியே பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இந்த ப்ராஜெக்டே நீ திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து தான் பண்ணணும் அப்படி சொல்ல போறோம். ஸோ இதே மாதிரி தவறு செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா, அப்படியே மிஸ்டேக் பண்ணிட்டே இருந்தா, at this rate of making mistakes, தவறுகள் செய்யறது மேக் மிஸ்டேக்ஸ். ஸோ அதை தான் நாம at this rate of making mistakes அப்படின்னு போட்டிருக்கோம். நீ திரும்பவும் ப்ராஜெக்டை ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ண வேண்டியிருக்கும், பண்ண வேண்டி இருக்கும்னு இருக்கு. அதனால you will have to do, you will have to do the project. திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து, அதுக்கு தான் நம்ம ஆல் ஓவர் அகேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். At this rate of making mistakes you will have to do the project all over again. நாம அடுத்து பார்க்க போற ஃப்ரேஸ் அட் this speed. நம்ம எப்ப எல்லாம் வேகத்தை பத்தி மட்டும் பேசுறோமோ அந்த இடங்கள் எல்லாம் நம்ம அட் this speed அப்படின்ற ஃப்ரேஸை யூஸ் பண்ணலாம். இப்போ ஒருத்தவங்க ஓடுற வேகம், ஒருத்தவங்க வேலை செய்யற வேகம், இல்லைன்னா ஒரு கார் மாதிரி ஏதாவது ஒன்று நிஜமாவே வேகத்தை பத்தி பேசுற இடங்கள், அந்த இடங்கள்ல மட்டும்தான் நம்ம அட் this ஸ்பீடை சொல்லுவோம். இதே வேகத்துல போனா, இதே வேகத்துல படிச்சா, இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும்தான் நம்ம அட் this ஸ்பீடை யூஸ் பண்ணுவோம். ஸோ பரவாயில்ல, நீ ரொம்ப ஃபாஸ்டாக தான் படிச்சுட்ட, அதுக்குள்ள இவ்வளோ படிச்சிட்டியா, இதே வேகத்துல படிச்சுன்னா ரெண்டு நாள் இந்த புத்தகத்தையே முடிச்சிடுவேன் அப்படி நம்ம சொல்ல போறோம். ஸோ இந்த வேகத்துல படிச்சா அட் this speed அவ்வளோதான் போதும். At this speed of reading அப்படி சொன்னாலும் ஓகே தான், பட் அட் this ஸ்பீடே போதுமானது. இந்த புத்தகத்தை முடித்து விடுவாய், you will finish reading the book in just two days, ரெண்டே நாள்ல. So at this speed you'll finish reading the book in just two days.
இப்போ ஏதோ ஒரு மெஷின் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது. ஐயோ, எதுக்காக இது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுறீங்க? இவ்வளோ வேகத்தில் வச்சு இதை ஓட்டக்கூடாது. இந்த வேகத்தில் ஓடுனா இது சீக்கிரமே ரொம்ப வெப்பமாயிடும், ஓவர் ஹீட் ஆகிடும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ இந்த வேகத்தில் மெஷின் ஓடினா அட் the speed, அவ்வளோதான். மெஷின் வந்து ஓவர் ஹீட் ஆகிடும். The machine will overheat. At the speed the machine will overheat. இப்படி சொன்னால் போதும். இப்போ இதே வேகத்தில் நம்ம போனோம்னா சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே போய் சேர்ந்துடலாம். ஸோ இந்த வேகத்தில் நம்ம போனோம்னா நைட்டு பன்னெண்டு மணி நேரம் போக முடியாது. அப்படி சொல்கிறதா இருந்தாலும் இதே தான். ஸோ நெகட்டிவாக சொல்கிறதோ பாசிட்டிவாக சொல்கிறதோ இந்த இடத்துல நம்ம அட் the ஸ்பீடுன்னு போட்டு இந்த பக்கம் பாசிட்டிவ் சென்டென்ஸ்னா பாசிட்டிவ், நெகட்டிவ்னா நெகட்டிவ் சென்டென்ஸ், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இப்போ அடுத்த ஃப்ரேஸ் அட் this pace. எப்போ அட் this பேஸை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது உங்களுக்கு, எந்த ஒரு விதத்துலையா இருக்கட்டும். ஒருத்தவங்களோட ஹெல்த் அப்படின்னா அவங்க ஹெல்த்தில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது, இல்லை ஒரு ஒர்க்குனா அந்த ஒர்க்கில் ஒரு ப்ராக்ரஸ் இருக்கு. அப்போ நீங்கள் சொல்றீங்க, ஓகே இதே மாதிரி முன்னேற்றம் தெரிந்தால், இதே மாதிரி முன்னேறினா அப்படின்னு சொல்றதுக்கு தான் நம்ம அட் this பேஸை யூஸ் பண்ணுவோம். ஸோ அட் this ரேட்டா இப்படியே இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி நீடிச்சிச்சுன்னா அப்படி சொல்றதா இருந்தால் அட் this rate. வேகத்தை பற்றி பேசுகிறப்போ அட் this speed. இப்போ தெரிகிற முன்னேற்றம் இதே மாதிரி தொடர்ந்து முன்னேறிட்டே இருந்தா அப்படி சொல்றதுக்கு அட் this pace. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஈஸி இல்லையா? இப்போ உங்ககிட்ட நல்ல முன்னேற்றம் இருக்கு, இப்படியே போனா நீ ரெண்டே மாசத்துல இங்கிலீஷ் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிடுவ அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ உங்ககிட்ட நல்ல முன்னேற்றம் இருக்கு. இது எதுக்காக நம்ம போட்டிருக்கோம்னா இந்த செகண்ட் பார்ட்டுக்கு அர்த்தம் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த பார்ட்டை நம்ம போட்டோம். ஸோ உங்ககிட்ட நல்ல முன்னேற்றம் இருக்குங்கிறத you are making good progress, you are making good progress. உன்னோட இங்கிலீஷை இந்த ரெண்டு மாசத்துல நீ இம்ப்ரூவ் பண்ணிடுவ. You will improve English in two months. You are making good progress at this pace. இதே மாதிரி முன்னேறினா at this pace you will improve English in two months. இப்போ இந்த இடத்துல வெறுமனே இப்படியே போனா அப்படிதான் நம்ம சொல்றோம். எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, நீங்க போய் பாக்குறீங்க கட்டிட வேலையில ஒன்றும் பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ஸோ நெகட்டிவா சொல்ல போறோம். ஸோ இதே மாதிரி எந்த முன்னேற்றமும் இல்லாம போனா அதுக்கு தான் இப்படியே போனா அப்படி மட்டும் நம்ம சொல்றோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முடியறதுக்கு குறைஞ்சது ஆறு மாசம் ஆகும். ஸோ நெகட்டிவா சொல்ல போறோம். ஸோ இப்படியே போனா இப்ப என்ன ப்ராக்ரஸ் இருக்கோ இதே மாதிரி ப்ராக்ரஸ் இருந்தா அப்போ at this pace the construction will take at least six months. அது எப்படி ஒரு ஆறு மாசம் ஆகும். It will take six months. It will take at least six months. At this pace the construction will take at least six months.
உங்களோட ஹெல்த்தில் நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கு, நல்ல முன்னேற்றம் இருக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இப்படியே போனால் இன்னும் ரெண்டு மூணு வாரத்தில் நீங்கள் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். ஸோ இப்படியே போனால் இந்த இடத்துல நம்ம முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறோம். எல்லாத்துக்கும் இப்படியே போனான்னு தான் நம்ம தமிழில் சொல்லுவோம். பட் நம்ம என்ன மீன் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கிலீஷ் ஃப்ரேஸை யூஸ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நம்ம ஒருத்தவங்க கிட்ட இருக்கிற ஹெல்த்தில் இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்டை பற்றி பேசுறதுனால At this pace அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னும் ரெண்டு மூணு வாரத்தில், இன் ஃபியூ வீக்ஸ் நீங்கள் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. You will start walking. At this pace you'll start walking in a few weeks. So இந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இல்லையா? இந்த சென்டென்சஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த வேகத்தில் போனால், நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ போயிட்டு இருக்கீங்க, இதே வேகத்தில் போனால் நம்ம எப்படி படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேட்டருக்கு போயிடலாம். ஸோ நம்ம வேகத்தை பற்றி பேசுகிறோம். இப்படியே போனால் அவன் நல்ல சிங்கர் ஆயிடுவான். பரவாயில்லையே, நல்லா பாடுறானே, இப்படியே போனால் அவன் நல்ல சிங்கர் ஆயிடுவான். அப்போ நம்ம முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறோம். இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் விட்டுருவான், அவன் இழந்துடுவான். யாருமே இவன்ட்ட ஃப்ரெண்டாக இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கான். இதே நிலைமை நீடிச்சா அவன் எல்லா நண்பர்களையும் இழந்து விடுவான். இப்படியே செஞ்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னோட ஹோம்ஒர்க்கை நீ முடிக்க முடியாது. ஸோ ஹோம்ஒர்க் எழுதாமல் ஒரு பையன் விளையாண்டுட்டு இருக்கான் அப்படின்னா நம்ம இப்படி சொல்கிறோம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஈஸியாகவே இந்த சென்டென்சஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணிடலாம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. அடுத்த ஸ்லைட்லேயும் உங்களுக்கான ஆன்சர்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்சர்ஸ் செக் பண்ணிடலாமா? ஸோ இந்த வீடியோவில் நாம இப்படியே போனா அப்படின்னு சொல்றதுக்கு இந்த at this speed, at this pace and at this rate இந்த ஃப்ரேசஸை எந்த இடத்துல எதை யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.